எடுமா வீடியோ எடு.
அவர் சும்மா
என்னை வண்டி ஓட்ட முடியாத வந்து ரொம்ப இன்சல்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு வீடியோ எடு பண்ணியா. என்னை வண்டி ஓட்ட விடாத ரொம்ப டார்ச்சர் பண்றாருன்னு சொல்லிட்டு வீடியோ எடு.
வா,
இந்த எடு.
அரசு பேருந்துல டிக்கெட் பரிசோதிக்க ஏறின அதிகாரி டிரைவருக்கு சரியா ஓட்ட தெரியலன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டி இருக்காப்புல. அதுவும் இல்லாம தன்னுடைய மொபைல்ல டிரைவரை வீடியோ பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்காப்புல. அதனால கோவப்பட்ட டிரைவரு, எனக்கு வண்டி ஓட்ட தெரியாமலா சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்கிட்ட வந்து வண்டி இப்படி ஓட்டு அப்படி ஓட்டுன்னு நீங்க சொல்றது சரியில்லைன்னு சொல்றாப்புல.
எனக்கு ஐயாயிரத்துல சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க சொல்லு. வண்டி ஓட்டுற ஐயாயிரத்துல சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க.
கரெக்டாக வச்சு ஓட்ட சொன்னது தப்புன்ற.
வண்டி எப்படி கொடுப்பாங்க எனக்கு?
நீ யார் சொல்றதுன்னு கேக்குற சொல்லு.
ஆ, எத்தனை வருஷம் எனக்கு ஹெவி லைசன்ஸ் இருக்குது, இதெல்லாம் தெரியுமா அவருக்கு?
நடப்பா, அவர் வேலையை அவர் பார்க்குற வேலையை பார்க்குற.
ஆ, அவர் வேலையை அவர் பார்க்கட்டும்பா. ஏன்பா என்னோட வந்து ஏன்பா தொல்லை பண்ணா வண்டி ஓட்டுறது போது?
சும்மா இல்ல, நீ ஓட்ட மாட்டாங்களா?
ஏன் பப்ளிக் வந்து ஓட்டி வாங்கிறேன், பப்ளிக் கேட்க சொல்லட்டுமா? இப்பா
நீங்க வந்த வேலை டிக்கெட் பரிசோதிக்கிறதுக்காக, அந்த வேலையை செஞ்சுட்டு நீங்க மாட்டுக்குன்னு போங்க. அதை விட்டுட்டு என்ன வண்டி ஓட்ட தெரியலன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு அந்த அதிகாரிய டிரைவர் வீடியோ எடுக்கிறாப்புல. பொதுமக்களை விட்டே உங்களை கேள்வி கேட்க சொல்லுவா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாப்புல.
சொல்லு. பப்ளிக் வண்டி ஓடிங்கிறான். ஒரு சிஐ வந்தாருன்னா இவர் வேலை நான் அவர் மட்டும் பார்க்கணும். நான் வண்டி இப்படி ஓட்டுறேன் அப்படி ஓட்டுறேன்னு சொன்னா அது எப்படி அது?
சி சி அவர் டிரைவிங்.
ஆ, பப்ளிக் சொல்லி பப்ளிக் வண்டி தானே. இப்போ பப்ளிக் மற்ற பேர் கேள்வி கேளுங்கப்பா வந்து.
இந்த சம்பவத்தை வீடியோவா பதிவு செய்யுமாறு கண்டக்டர் கிட்ட சொல்றாப்புல. ஆனா அவரோ அவர் வந்த வேலையை ஏதோ பாத்துக்கிட்டு இருக்காரு, நீங்க உங்க வேலையை பாருங்க விடுங்கன்னு சொல்லிட்டு டிரைவரை சமாதானப்படுத்துறாப்புல.
ஜிஎம் எல்லாரும் பார்த்தா வண்டி கொடுத்துறாங்க வண்டி ஓட்ட சொல்லி. இவர் வந்து வண்டி ஓட்ட கற்றுக் கொடுக்குறாரு. இப்பதான் வந்து எனக்கு வந்து உங்க வேலை என்ன செக்கிங்னா வந்து செக் பண்ற வேலை தானே, அதுல பண்ண வேண்டியதானே.
இந்த சம்பவத்துல யார் மேல தவறு இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் கையில மொபைல் போன் இருக்குதுன்றதுனால ஆளாளுக்கு சின்ன சின்ன விஷயத்த கூட வீடியோவா பதிவு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களோன்னு சொல்லிட்டு நமக்கு சந்தேகம் எழுது. இந்த வீடியோ சோசியல் மீடியாவுல மிக வேகமா வைரலா பரவிக்கிட்டு இருக்கு.